இங்கே படித்த ஒரு சமூகம், அரசு பணியில் இருக்கிற சமூகம், நமக்கான உரிமை என்ன, நமக்கான வேலை வாய்ப்பு என்ன, நமக்கான இடஒதுக்கீடு என்ன என்று நீங்கள் இங்கு கூடி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னொரு கூட்டம் திரையரங்கில் கூடி பாலேபிஷம் செய்து கொண்டு, கட்டவுட்டு வைத்துக்கொண்டு, மண்சோர் சாப்பிட்டு கொண்டு, உடையை அவித்து விட்டு வேப்பிலையை கட்டிக்கொண்டு அந்த நடிகன் படம் 100 நாள் ஓட வேண்டும் என்பதற்காக அங்கப்பிரச்சனம் செய்கிறான். திருப்பதிக்கு சென்று மொட்டை அடித்துக் கொள்ளுகிறான். திருத்தணிக்கு சென்று அகல் குத்தி கொள்ளுகிறான். எந்த அடுத்த தலைமுறைக்காக இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, எந்த தலைமுறை இந்த உயர்ந்த இடங்களுக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறீர்களோ, அந்த தலைமுறை நீங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சம்பளத்துல புத்தகம் வாங்கி ஆடை வாங்கி படிக்க வச்சுக்கு பள்ளிக்கு அனுப்புறீங்க. அந்த பிள்ளை செய்கிறான். அம்மா கஷ்டப்பட்டு விவசாய வேலை செஞ்சு ஊரக வேலை செஞ்சு இப்போ சட்டிப்பானில் பதுங்க வைக்கிற பணத்தை எடுத்து போய் ஒரு டிக்கெட்டுக்கு 2000 ரூபா வாங்குறான் முதல் காட்சியில். சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? யாருக்காக நாம் போராட வேண்டும்? எந்த இளைய தலைமுறைக்கு போராட வேண்டும்? எந்த மாணவர் சமூகத்துக்கு போராட வேண்டும்?